அதிசியா?
அதிசயம்தான்.
இடம், விலை?
All okay.
Adissia, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
இந்தியாவைப் போல பிரேசிலுக்கும் ஐம்பது சதவிகித வரியை அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump விதித்துள்ளார். பிரேசில் BRICS கூட்டமைப்பின் உறுப்பு நாடு. அமெரிக்காவை கடுமையாக விமர்சித்து வருகிறது. இதனால் இந்த வரி போடப்பட்டிருக்கிறது. லூலா திடீரென நேற்று பிரதமர் மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சுமார் ஒரு மணி நேரம் வரை பேசிய நிலையில் அதன் பின்னணி பற்றிய தகவல் வெளியாகியிருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump நம் நாட்டின் மீது அபராதம் பிளஸ் வரி என்று ஐம்பது சதவிகிதம் அறிவித்திருக்கிறார். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதுதான் இதற்கு முக்கிய காரணம் என்கிறார். ட்ரம்பின் இந்த வரி விதிப்பால் நம் நாட்டுக்கு பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. நம் நாட்டிலிருந்து america செல்லும் பொருட்களுக்கு வரி அதிகமாக உள்ளது. மேலும் தற்போதைய சூழலில் இந்த ஐம்பது சதவிகித வரி அமலாகும் பட்சத்தில் ட்ரம்பால் உலகிலேயே அதிக வரி விதிக்கப்படும் நாட்டின் பட்டியலில் இந்தியாதான் டாப்பில் இருக்கும். அமெரிக்காவின் பரம எதிரியான சீனாவுக்கே முப்பது சதவிகிதம் தான் வரி என்ற நிலையில் நம் நாட்டுக்கு ஐம்பது சதவிகிதமாக வரி இருக்கிறது. அதே போலத்தான் பிரேசில் நாட்டுக்கும் ஐம்பது சதவிகித வரி அறிவிக்கப்பட்ட நிலையில் நேற்று அமலுக்கு வந்தது. நம் நாட்டை போல BRICS கூட்டமைப்பில் பிரேசில் முக்கிய அங்கம் வகிக்கிறது. மேலும் அமெரிக்க டாலருக்கு பதிலாக BRICS கரன்சியை கொண்டு வர வேண்டும் என்பதில் பிரேசில் அதிபர் லுலா டா சில்வா உறுதியாக இருக்கிறார். அதே போல ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடுகளில் ஒன்று பிரேசில். இதனால் தான் பிரேசில் நாட்டுக்கு Trump ஐம்பது சதவிகித வரியை போட்டிருக்கிறார். பிரதமர் மோடியை நேற்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார் பிரேசில் நாட்டு அதிபர். அப்போது Trump விதித்துள்ள வரிகள், அதன் தாக்கங்கள், வர்த்தக ஒப்பந்தங்கள் மற்றும் இரண்டு நாட்டு ஒத்துழைப்பு குறித்து விவாதிக்கப்பட்டுள்ளது. வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் இரண்டு நாடுகள் இடையேயான வர்த்தகத்தை இருபது பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு உயர்த்துவது பற்றி விவாதிக்கப்பட்டது. இதற்காக மெர்கோசூர் மற்றும் india இடையேயான ஒப்பந்தத்தை விரிவுபடுத்தவும் நாங்கள் ஒப்புக்கொண்டோம். BRICS மற்றும் இந்தியாவின் யூபிஐ ஆகிய இரண்டு நாடுகளின் மெய்நிகர் கட்டண தளங்கள் பற்றிய தகவல்களை பகிர்ந்து கொண்டோம். அமெரிக்காவுக்கு பதில் இரண்டு நாடுகளும் தங்களின் பொருட்களை மாற்றி மாற்றி விற்பனை செய்யும் வகையில் இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது. இது பற்றி மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அதிபர் லூலாவுடன் நல்ல உரையாடல் நடந்தது. என்னுடைய பிரேசில் பயணத்தை நினைவுள்ளதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் மாற்றியதற்கு அவருக்கு நன்றி கூறினேன். நான் பிரேசிலுடன் வணிகம், எரிசக்தி, தொழில்நுட்பம், பாதுகாப்பு, சுகாதாரம் மற்றும் இன்னும் நிறைய விஷயங்கள் பற்றி கூட்டாண்மையை பற்றி வலுப்படுத்துவது பற்றியும் பேசினோம். உலக தெற்கு நாடுகளின் இடையே உள்ள இந்த வலுவான மற்றும் மக்கள் மைய கூட்டாண்மை அனைவருக்கும் நன்மை பயக்கும் என குறிப்பிட்டிருக்கிறார்.
இது பற்றி லூலா என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நான் இந்திய பிரதமர் மோடிக்கு போன் செய்தேன். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நீடித்த அந்த போன் காலில் ஜூலை எட்டாம் தேதி பிரதமர் மோடி பிரேசிலுக்கு வந்தபோது ஏற்பட்ட முக்கிய முடிவுகள் பற்றி பேசினோம். நாங்கள் சர்வதேச பொருளாதார சூழல்கள் மற்றும் ஒருதலைப்படுத்தப்பட்ட வரி விதிப்புகள் குறித்து விவாதித்தோம். இதுவரை பிரேசில் மற்றும் இந்தியாதான் அதில் அதிகம் பாதிக்கப்பட்ட நாடுகள். பல முனை முறையை பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தை, தற்போதைய சூழ்நிலையின் சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய அவசியத்தை குறித்து மீண்டும் ஒருமுறை பேசினோம். இரண்டு நாடுகளுக்கு இடையே ஏற்படுத்தப்படுவதற்கான ஒருங்கிணைப்பு சாத்தியக்கூறுகளை ஆராய விவாதித்தோம் என கூறியிருக்கிறார். அதன்படி அடுத்த ஆண்டின் தொடக்கத்தில் லுலா டா சில்வா இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறார். அதற்கு முன்பாக வரும் அக்டோபர் மாதத்தில் துணை அதிபர் ஜெரால்டோ இந்தியாவிற்கு பயணம் மேற்கொள்வார். அப்போது அங்கே நடக்கும் வர்த்தக கண்காணிப்பு கூட்டத்தில் கலந்து கொள்வார். அவருடன் வரும் குழுவில் பிரேசில் அமைச்சர்கள் மற்றும் தொழிலதிபர்களும் இடம்பெற்றிருப்பார்கள். அவர்கள் இந்திய நாட்டிற்கு இடையேயான வணிகம், பாதுகாப்பு, ஆற்றல், அரிய கனிமங்கள், சுகாதாரம், டிஜிட்டல் போன்ற துறைகளில் ஒத்துழைப்பு குறித்து விவாதிப்பார்கள். டொனால்டு டிரம்பின் வரி விதிப்பு என்பது சர்வதேச அளவில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. Trump நம் நாட்டை சீண்டிய நிலையில் இந்த மாத இறுதியில் சீனா செல்கிறார். அங்கு சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்திக்கிறார். அதற்கு பிறகு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இந்தியா வருகிறார். அப்போது பிரேசில் அதிபர் லுலாவும் இந்தியா வருகிறார். இதில் இந்தியா மட்டுமே அமெரிக்காவுடன் நட்பில் இருந்தது. russia, சீனா, பிரேசில் உள்ளிட்டவை அமெரிக்காவுக்கு ஏற்கனவே எதிரான ஒரு நிலைப்பாட்டை கொண்ட நாடுகள்தான். அதோடு அமெரிக்க டாலருக்கு மாற்றாக ஒரு புதிய கரன்சியை BRICS மூலமாக கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நாடுகள். தற்போது டிரம்பின் வரி விதிப்பு BRICS கூட்டமைப்பு தலைவர்கள் இடையேயான பந்தத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது.
Subscribe to Oneindia and never miss an update.
Adissia.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
Adissia, அதிசயங்களின் ஆரம்பம்.
Adissia, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.